Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்வீட் ரெசிபிங்க. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா இது போல் வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் இதே முறையில் இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு கனமான கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அடுப்பை லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தேன் கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ கேரமல் ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம தனியாக புட்டிங் செய்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே பாத்திரத்தில் மாற்றிடணுங்க. பாத்திரத்தில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேரமல் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. பாத்திரத்தில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆற விட்டுடுங்க. நல்லா செட் ஆகிடும். இப்போ புட்டிங் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம் விஸ்கு வச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரைனுடைய அளவு வந்து ஐம்பது கிராமுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சர்க்கரையும் நல்லா முட்டையோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் முந்நூறு எம்எல் பால் நல்லா திக்காக தண்ணி விடாமல் காய்ச்சி வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும். ரொம்ப சூடு ஆறியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொதிக்கிற சூட்டில் இருக்கக்கூடாதுங்க. பால் கொஞ்சம் கத கதப்பாக இருக்கணுங்க. இப்போ பாலை சேர்த்து முட்டையோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் வெனிலா எசன்ஸ் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இல்லாத பட்சத்தில் இது போல் சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கேரமல் பாத்திரத்தில் சேர்த்தோம் பார்த்தீங்க, அது நல்லா செட் ஆகிடுச்சுங்க. இது போல் ஒரு ஜன்னி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண கலவையை இது போல் வடிச்சிக்கிங்க. கட்டிகள் அந்த ஏலக்காய் தூள்லாம் இருந்துச்சுன்னா ஃபில்டர் ஆகிடுங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணியாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ புட்டிங் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன் கடாயில். இப்போ கடாய்க்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். ஸ்டாண்டு இல்லை இது போல் ஒரு கப்பு மூடி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. இப்போ புட்டிங் பாத்திரம் அதுக்கு மேலே வச்சு புட்டிங் மேலே ஒரு மூடி போட்டு இதுக்கு மேலே ஒரு பிளேட்டு போட்டுங்க. பிளேட் போட்டு நல்லா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க.
இப்போ நான் ஒரு பதினேழு நிமிஷம் ஆச்சுங்க, ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ இந்த புட்டிங் வெந்துருச்சான்னு செக் பண்ணுற டூத் குச்சி இது போல் கம்பி இருந்துச்சுன்னா குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ புட்டிங் வந்து நல்லா ஆற விட்டுடலாங்க. ஆறினதுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க, நல்லா சில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பரிமாறலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கத்தியெல்லாம் சைடில் நல்லா எடுத்து விட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் கத்தியை வச்சு கட் பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா புட்டிங் சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும் இந்த புட்டிங் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதில் முட்டை சேர்த்த மாதிரி அந்த கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட தெரியாதுங்க, அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த புட்டிங் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு முறை நீங்கள் செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. மூணு முட்டையும் ஒரு கப் பால் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.